கேரளாவில் நிபா வைரஸ்க்கு இளைஞர் ஒருவர் உயிரிழப்பு. தமிழகத்திற்குள் வரக்கூடிய கேரளா வாகனங்கள் அனைத்தும் தீவிர சோதனைகளுக்கு பின்னரே அனுமதி. கேரள மாநிலத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நிபா வைரஸ் காரணமாக இளைஞர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் கேரளா மாநில அரசு மீண்டும் சுகாதார கட்டுப்பாடுகள் விதிக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றது. கேரளாவில் நிபா வைரஸ் ஆய்வுகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றது. இதனைத் தொடர்ந்து தேனி மாவட்டம் போடி நாக்கினேரியில் இருந்து கேரளா இடுக்கி மாவட்டத்தை இணைக்கும் தமிழக எல்லை பகுதியில் அமைந்துள்ள முந்தல் சோதனை சாவடியில் தமிழக அரசு சுகாதாரத்துறை சார்பாக தீவிர மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கேரளாவிலிருந்து வரும் கார், பேருந்துகள் மற்றும் காய்கறி வாகனங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டு வாகன ஓட்டிகள் மற்றும் பயனாளிகளுக்கு காய்ச்சல் பரிசோதனை நடைபெறுகிறது. தமிழக எல்லை பகுதிகளில் நிபா வைரஸ் பரவல் தீவிர கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் மருத்துவ பரிசோதனை முகாம் அங்கு நடைபெற்று வருகின்றது. இருந்தபோதிலும் போடி நாக்கினேரியில் இருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள போடிமெட்டி மலை கிராம கேரளா மாநில வாகனங்கள் தமிழகத்தில் இருந்து கேரளா செல்லும் வாகனங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டு உணவு அருந்தும் முக்கிய இடங்களாகும். இரு மாநில மக்களுக்கும் ஒன்றாக இணைக்கும் உணவருந்தும் பகுதி என்பதால் இங்கு நிபா வைரஸ் பரவல் ஏற்பட வாய்ப்பு அதிகம் உள்ளது. அப்பகுதியில் மருத்துவ பரிசோதனை நடத்தப்படாமல் போடி நாக்கினேரியில் இருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள முந்தல் பகுதியில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.